ஹாய், என் பேர் ஆஷா. நான் வேலூர்லேருந்து வரேன். ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரெண்டு சொல்லி தான் இங்கே வந்தேன். நம்ம ஸ்பைன் ப்ராப்ளம் ரொம்ப வந்து வலி அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம dr sibee சார் வந்து பார்க்கறதுக்கு வந்தோம். வலி பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருப்பேன் நான். ரொம்ப வலியில வந்து அவ்வளோ அழுவேன். ஃபர்ஸ்ட் நம்ம தெரியாம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நம்ம டேப்லெட்லாம் எடுத்தோம். அதுக்கப்புறம் இன்ஜெக்ஷன் பண்ணுறேன்னு சொன்னாங்க, ஆப்ரேஷன்லாம் பண்ணுறேன்னு சொன்னாங்க. சரி, ஃப்ரெண்டு சொல்லி இங்கே வந்து நம்ம வலி இல்லாத, அதாவது எந்த வித்தவுட் மெடிசன்னா வந்து சாரை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து நாங்க சிபி சாரை பார்க்கறதுக்கு வந்தோம். கண்டிப்பா வந்து நேர்ல பார்த்த மாதிரி இருந்துச்சு. கடவுளை வந்து நேர்ல பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஃபர்ஸ்ட் செஷன் வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா வந்து வலி அவ்வளோ ரிலீஃப் ஆன மாதிரி இருந்துச்சு. இது வந்து என்னுடைய தேர்ட் செஷனு. எனக்கு வலி இருக்கிறதுனால வந்து மோஸ்ட்லி எங்க ஹஸ்பண்ட் தான் கூட கூட்டிட்டு வருவாரு. ட்ரெயின்ல டிராவல் பண்ணி வர்றதுனால அவருக்குமே வந்து கொஞ்சம் ரொம்ப நாளா, அதாவது அவருக்கு ரொம்ப நாள் பெயின் இருக்கிறதுனால நானும் இன்னைக்கு ட்ரீட்மெண்ட் பாக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஹஸ்பண்டும் வந்திருக்காரு. இன்னைக்கு வந்து அவருக்கு ஃபர்ஸ்ட் செஷனு. உண்மையா வந்து இவ்வளோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா வலி மாத்திரை மருந்து இல்லாம வலி போகுதுன்னா வந்து கண்டிப்பா கடவுள் கிஃப்டட் தான் வந்து சார்னு சொல்லணும். Thank you so much sir.
இல்லைங்க இல்லை மேம், அது பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி சொல்லலாங்க, உங்க ஃப்ரெண்ட் அவங்க ரெஃபர் பண்ணாங்க இல்லைங்களா, அவங்க கேர் பண்ணி தான் சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா சார். உண்மை அந்த வலி உண்மையா எவ்வளவு அழுதுருக்கேன் சார் நான். கண்டிப்பா.
புரியுது புரியுதுங்க. ஓகேங்க. பாருங்க, நமக்கு ரைட் டைம்ல ரைட் டெக்னிக் தெரிஞ்சது, அதுதான், வேற ஒன்றுமே இல்லைங்க. அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ண பண்ண நமக்கு அந்த எல்லா பெயினுமே ஃபுல்லாகவே போயிடுங்க.
Okay sir.
ஸோ பாருங்க, டே டு டே ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை, எல்லா ஆக்டிவிட்டீஸுமே பண்ணலாங்க. அந்த Exercise பண்ணும்போது மோஸ்ட்லி எந்த பெயினும் ஃபியூச்சர்லேயும் வராமல் இருக்கும்.
Okay sir.
அது
Okay.
சரி மேம், பாருங்க, நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் டைம் வரும்போது மோஸ்ட்லி ஸ்ட்ரெயின் பண்ணாலுமே பெயின் இல்லை இந்த மாதிரி இருக்கும். சரி, thank you ma'am, thank you.
Okay sir. Thank you.